ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பசியே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த சட்னியை பார்த்தா 10 கூட சாப்பிடுவாங்கங்க. ஆமாங்க, அவ்வளோ ருசியான தேங்காய் எதுவுமே நம்ம சேர்க்காம நாம் சின்ன வெங்காயத்தை மட்டும் வச்சு, சின்ன வெங்காயம் அது கூட சில பொருட்கள் சேர்த்து தான் நாம் வந்து பண்ண போகிறோம். ஆனால் மெயினாக வந்து சின்ன வெங்காயம் இப்போ வந்து நிறையா வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. பட் சின்ன வெங்காயத்தில் நிறையா பெனிஃபிட் இருக்கனால நம்ம இன்றைக்கி சின்ன வெங்காயம் இருக்கிறதே தெரியாத அளவுக்கு ஒரு சட்னி தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கலாம். இன்றைக்கும் நான் வந்து கடலை எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதுலேயே வந்து நான் ஒரு 8 பல்லு பூண்டு வந்து அதிலே வந்து போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்துட்டு நம்ம வடைக்கு யூஸ் பண்ணுற பருப்பு இருக்கு இல்லையா, அது நீங்கள் போடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உளுந்த பருப்பு இருந்தது அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து கடலை பருப்பு தான் வந்து போட்டிருக்கேன். அது ரொம்ப போட வேணாம், நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து போட்டுக்கங்க. ஏன்னா இது ரொம்ப போட்டோம்னா ரொம்ப திக்காக வந்து இருக்கும், நம்மளுக்கு சட்னி வந்து வேறு மாதிரி ஆயிரும். இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து நம்ம வெள்ளைப்பூண்டு தான் வந்து ஃபஸ்ட்டு போடணும். ஏன்னா வெள்ளைப்பூண்டு வந்து நல்லா அதை ஸ்மெல்லாம் போனால் தான் இந்த சட்னி நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 வெங்காயம் நான் வந்து இன்றைக்கி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா சின்ன வெங்காயம் தான் முழுக்க முழுக்க நிறையாவே நம்ம வந்து யூஸ் பண்ணுறது. சின்ன வெங்காயத்தை எல்லாம் போட்டு நம்ம நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஏன்னா சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். நம்ம சின்ன வெங்காயம் போட்ட உடனே அந்த எண்ணெயெல்லாம் வந்து நல்லா வந்து ட்ரை ஆயிரும். இப்போ இதுலேயே நம்ம நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் இதுலேயே வந்து ஒரு 10 மிளகு காரத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மிளகு வந்து நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அந்த சளி இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. இதுலேயே வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, வரமல்லி இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். வரமல்லி சேர்த்தோம் அப்படின்னா நல்லா மணக்க மணக்க வீடே வந்து மணக்குங்க, அந்த அளவுக்கு வந்து மணம் இருக்கும். அதுக்காக தான் வந்து மல்லி வந்து யூஸ் பண்ணுறேன். இல்லை நீங்கள் என்ன மல்லி இலை வச்சுருந்தா கூட நீங்கள் மல்லி இலை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம வந்து 2 தக்காளி வந்து போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இப்போ நான் தக்காளியை வந்து நல்லா வந்து மசிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிற தேவையே இல்லைங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து கொஞ்சமாக வந்து, ஏன்னா நல்லா பழுத்த தக்காளி அப்படின்னா சீக்கிரம் வந்து மசிஞ்சிரும். கொஞ்சம் காயாக இருந்ததுன்னா அது மசிகிறதுக்கு லேட்டாகும். அதனால நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றியே வந்து அரைச்சிக்கலாம் சட்னியை. இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. தக்காளி மசியணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உப்பு சேர்க்கணும். இப்போ தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வந்து மசிச்சு விடலாம். நம்ம கொஞ்சம் நேரம் வந்து வேகட்டும். அதுவாகவே வந்து உப்பு சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து மசிஞ்சிரும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து வேலை இருக்கும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இந்த சட்னி வந்து நீங்கள் ஒரு துண்டு வந்துட்டு புளி சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 2-3 நாள் வந்து கெடாமல் இருந்து இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு அப்படியே வந்துட்டு சாப்பிட்றதுனால புளி எதுவுமே வந்து சேர்க்க போகிறதில்ல.
காரத்துக்கு உங்களுக்கு நிறைய காரம் வேணும் அப்படின்னா இன்னும் 2-3 மிளகாய் கூட போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 4-5 மிளகாய் தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நாம் மிளகு சேர்த்துக்கனால மிளகாய் வந்து நம்மளுக்கு தேவைப்படாது அப்படின்னு நினைக்கிறேன் ரொம்ப. அதனால் கொஞ்சமாக முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஆற வச்சு போட்டுக்கலாம். இதில் நிறையா நான் தண்ணி ஊற்ற போகிறதில்ல, கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை ஊற்றி அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா சட்னி வந்து ரெடிங்க. இப்போ நம்மளுக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஃபைனலாக வந்து தாளிச்சு விட்டுறலாம். கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கலாம். அடுப்பை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஆயில் போடுங்க. ஆயில் வந்து நல்லா சூடாகணும்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்துட்டு கடுவுளுந்து கொஞ்சம் வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளித்து எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு தாளிப்பு வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அருமையான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதை மாதிரி ஹெல்த்தி வீடியோ நாளைக்கு நாம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கெட்டியாக நல்லா சுட சுட இட்லி வச்சு இந்த சட்னி ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். Okay, bye.